வணக்கம். நடிகர் ராமராஜன் அவரோட ஜாதகத்தை வச்சு பேசலாம் அப்படின்னு நினச்சேன். அவரோட டேட் ஆஃப் பர்த்தை தேடும்போது விக்கிபீடியாவில் வந்து 1954ன்னு காட்டுது. வேறு எதுலையோ ஒன்றில் 1958ன்னு காட்டுது. வேறு ஏதோ ஒன்றில் 1960 அப்படின்னு காட்டுது. அவர் வந்து திரைத்துறைக்கு வந்து 1977ல் வந்தார். அதெல்லாம் ஒரு இது பண்ணி 1954 தான் அவர் டேட் ஆஃப் பர்த்து, அதாவது அந்த வருடம் அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டு அவருக்கு ஜாதகத்தை கணிச்சேன். டைம் எனக்கு அவ்வளோவா தெரியலை, இருந்தாலும் ஒரு குத்து மதிப்பாக ஒரு டைம் போட்டு எடுத்துட்டேன். எடுக்கும்போது ஓரளவுக்கு கரெக்டாக அவர் வாழ்கிற வாழ்க்கைக்கும் அந்த ஜாதகத்துக்கும் கரெக்டாக இருக்குது. ஏன்னா நானும் தேடி பார்த்தேன், யாராவது ஏற்கனவே கணிச்சு வச்சுருப்பாங்களா, அதை எடுத்து பார்ப்போன்னா பேசுகிற மாதிரி போட்டிருக்கு வீடியோ. அவன் பாட்டுக்கு ஏதோ உருட்டிக்கிட்டே உட்காந்துருக்கேன், ஜாதகத்தை காட்டுற மாதிரி தெரியலை. அதனால் சரி நம்ம இதை ஒரு விடாமல் பண்ணிவிடுவோம் அப்படின்ட்டு ஜாதகத்தை எடுத்துட்டேங்க. நான் முந்தைய காலங்கள்லாம் நளினி அம்மா பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்லுவாங்க, அவரை சுற்றி எப்பயும் ஒரு 10 பேர் இருப்பாங்க, அந்த செலவு இழுத்து விடுவாங்களே, எப்போ பார்த்தாலும் ஏற்றி விட்டுக்கிட்டே இருப்பாங்க 10 பேர் இருந்து, அப்போ வந்து இருக்கிறதையும் காலி பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு தான் நான் பிரிஞ்சது அப்படின்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, ஜோசியர் சொன்னார், அவங்க ஒரு ஜோசியர்கிட்ட பழக்கம் இருக்கும் அவருக்கு, அவர் வந்து சொன்னாருன்றதுக்காண்டி தான் நாங்கள் பிரிஞ்சோம். அவர் கல்யாணம் பண்ணும்போதே எம்ஜிஆர் வந்து இந்த கல்யாணத்துக்கு வருவாருன்றதுக்காண்டி தான் நான் கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதாகவும், கல்யாணம் முடிச்சு கொஞ்ச நாள்லேயே நம்ம பிரிஞ்சிருவோம் பிரிஞ்சிருவோம்னு சொல்லிக்கிட்டே இருந்ததாகவும், ஏதோ இதில் ஒரு 13 வருஷ வாழ்க்கை வந்திருக்கும். 87ல் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, 2000ல் விவாகரத்து. ஏதோ ஒன்று அப்படியே இழுத்துகிட்டே போயிருக்கு, டொயின் நூல் மாதிரி இழுத்துட்டு போயிருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ரொம்ப காலம் அவங்க எதுலேயுமே டச்சில் இல்லாமல் தனியாக இருந்துட்டு முதல் முதல்ல பேட்டி கொடுக்கும்போதெல்லாம் ஓரளவு உண்மை அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அடிக்கடி பேட்டி கொடுக்குற சூழல் வரும். இப்போ அவங்க இதில் வேறு சீரியலில் வேறு பிஸியாக இருக்கிறதுனால வாயில் வர்றதெல்லாம் சொல்லிகிட்டே இருக்காங்க. ஏன்னா அதுக்கு ஊடால அதை கிராஸ் பண்ணி கேள்வி கேட்குறதுக்கு யாரும் இல்லை, நம்ம கணவர் வந்து எதுவுமே பண்ண மாட்டார் அப்படின்னு நம்பிக்கையில் அவங்க உருட்டிகிட்டே உட்காந்துட்ருக்காங்க.
எனக்கு வந்து கொடுக்கறதுல ஹாப்பினஸ், அவங்களுக்கு வாங்குறதுல ஹாப்பினஸ் இருக்கோ இல்லையோ, எனக்கு வந்து ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா நான் அதை செய்வேன். நான் ஹாப்பியா பண்ணுவேன். அது சின்ன பொருளா இருக்கட்டும், பெரிய பொருளா இருக்கட்டும், ப்ராப்பர்ட்டியெல்லாம் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா பாருங்களேன். ஒருத்தவங்க வந்து ஊருக்கு போகணும்னு சொல்லும்போது அப்படியே கோல்டு எல்லாம் வேற எடுத்து கொடுத்துருக்கேன். அதனால இப்போ வந்து ஃபுல்லா என் பொண்ணு கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால கொஞ்சம் டைட் பண்ணி வச்சிருக்காங்க, ஓரளவுக்கு தான் நீ பண்ணணும் அப்படின்னுட்டு. பட் ஈவன் தோ அது வந்து என்னுடைய பிறப்புலயே வந்த ஒரு கேரக்டர், நிச்சயமா நான் வந்து உதவுவேன், ரொம்ப உதவுவேன்.
உங்களை பத்தி நாங்க கேள்விப்பட்ட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், 365 டேஸ்க்கும் 365 சாரீஸ் வேர் பண்ணுவீங்கன்னு. சோ மொத்தம் உங்க வார்ட்ரோப்ல இப்ப எத்தனை புடவைகள் இருக்கு?
வார்ட்ரோப் இல்ல, ஒரு வீடையே வச்சிருக்கேன். ஒரு வீடு ஃபுல்லா சாரி வச்சிருக்கேன். ஒரு வீடு வந்து வாடகைக்கு கொடுக்காம அந்த வீடு ஃபுல்லா சாரீஸா இருக்குது.
மேம்.
சரி, அவரோட ஜாதகத்துக்கு போயிடுவோம். அவர் 54ல் பிறந்ததாகவே கணக்கு பண்ணி ஜாதகம் எடுத்திருக்கேன்.
தனுசு லக்னங்க. தனுசு லக்னத்தில் ராகு இருக்கார். 2ல் செவ்வாய் உச்சம், மகரத்தில் இருக்கார் செவ்வாய் உச்சம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 7ல் சந்திரன் கேது, அவர் வந்து புனர்பூசம் நட்சத்திரம், 7ல் மிதுனத்தில் இருக்குது. மிதுன ராசி, தனுசு லக்னம், மிதுன ராசி, புனர்பூசம் நட்சத்திரம். அங்கே இங்கே ராகு லக்னத்தில் இருக்கனால 7ல் கேது இருக்கார். லக்ன அதிபதி குரு வந்து உச்சம், ஆனால் 8ல் மறைவு, 8ல் உச்சம் பெற்று மறைவு பெறுகிறார். அதுக்கப்புறம் 9 கூடிய சூரியன் வந்து 11ல் நீசம் அடைஞ்சிருக்காருங்க. ராமராஜன் அவர்களோட ஜாதகத்தில் செவ்வாய், குரு, சனி 3 கிரகங்கள் உச்சம் அடைஞ்சிருக்கு. சூரியன் வந்து நீசம். அப்புறம் வந்து வேற என்ன, சுக்கிரன் 6க்கும் 11க்கும் உடைய சுக்கிரன் வந்து 12ல் மறைஞ்சிருக்காருங்க. 7 கூடிய புதன் வந்து சனியோட சேர்ந்துருக்கு. ஒரே ஒரு கிரகம் நீசம். சூரியன் வந்து 9 கூடியவர் வந்து நீசம் அடைஞ்சிருக்காரு, பலவீனமாக இருக்கார். இந்த ஜாதகத்தை திதி சூன்யம் எது ஆகுதுன்னா கடகமும் தனுசும் வந்து திதி சூன்யம் ஆகுது. நம்ம பிறக்கிற திதிக்கு ஏதாவது ஒரு 2 இடங்கள் செயல்படாமல் போகும். சதுர்த்தசி அன்னைக்கு பிறக்கிறவங்களுக்கு 4 இடம், தனுசு, மிதுனம், கன்னி, மீனம், இந்த 4 இடமுமே செயல்படாமல் போகும், திதி சூன்யத்தில் மாட்டிக்கிறோம். அமாவாசையிலையும் பௌர்ணமிலையும் பிறக்கிறவங்களுக்கு திதி சூன்யம் கிடையாது, எந்த கட்டமும் பாதிக்காது. 2010 ராமராஜன் அவர்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததாக சொல்லியிருக்காங்க. சுக்கிர தசையில் தான் அவருக்கு அந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கணும். சுக்கிரன் வாங்குற நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சனியோட நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால சனி ஏற்கனவே உச்சங்க. பாருங்க, டிரைவர் இறந்துட்டாராம் அந்த ஆக்சிடெண்ட்டில் வந்து வண்டி ஓட்டுனவர் தவறிட்டார். இவர் இது பிழைச்சிருக்காருன்னா அதுக்கு வந்து சனி உச்சமாக இருக்கிறது காரணம். எப்பயுமே ஒரு ஜாதகர் முழு பலன்களையும் அனுபவிக்கணும் அப்படின்னா அவருக்கு வந்து லக்ன பலம் இருக்கணுங்க. லக்ன பலம் இல்லைன்னா ஒன்று அம்மாவோட முடிவுகளின்படி இருக்கணும், இல்லாட்டி மனைவியோட முடிவுகளின்படி இருக்கணும். இந்த லக்னம் பாருங்கள், 35% தான் இருக்குது, பலவீனமாக தான் இருக்குது. அதனால இவர் பொறுப்புகளை வந்து மனைவிட்டு தான் ஒப்படைச்சிருப்பார். அதை தான் சொல்கிறாங்க ஒருத்தர், தமிழா பாண்டியன். எனக்கு அவரெல்லாம் பிடிக்காது, இருந்தாலும் இந்த இடத்துல அவர் சொல்கிறதையும் நான் ஏற்றுக்கிறேன். எல்லா சொத்துக்களும் நளினி அவங்க பேரில் தான் இருந்துச்சு அப்படிங்கிறாரு. ராமராஜன் அவர்களும் அந்த விவாகரத்தை பற்றி ஒரு கேள்வி வரும்போது அது அப்படியே ஒரு மாதிரி, அது பதில் வந்து தெளிவாக இல்லை, ஆனால் அவர் ஏதோ அதில் முரண்படுறாருன்னு மட்டும் அதில் தெரிஞ்சது. 7ஆம் இடமும் ரொம்ப பெரிய ஸ்ட்ராங்லாம் இல்லை, நிதானமாக இருக்குது. இருந்தாலும் ராமராஜன் அவர்களா நளினி அவர்களா யார் பலமிக்கவர்கள் அப்படின்னு எடுத்துட்டா அந்த 7ஆம் இடமான நளினி அவர்கள் தான் பலமிக்கவர்கள்னு எடுத்துக்கலாம்.
11ஆம் இடமும் ரொம்ப மோசம்லாம் சொல்ல முடியாதுங்க. 57 மார்க் வாங்கி நல்லா தான் இருக்குது. ரஜினி, கமல் அவங்க படங்களுக்கு இணையாக அவர் படங்கள் வந்து செம்மையாக ஓட்டம் ஓடி அவங்களே சில நேரம் கொஞ்சம் முழிக்க வச்சிருக்குது. அப்படிலாம் இருந்தும் இன்றைக்கி அவர் ரொம்ப சாதாரணமாக இருக்கார் அப்படின்னா, கேது பாருங்கள், லக்னத்தை கேது பார்க்கறது, லக்னம் வந்து திதி சூன்யம் பெற்றிருக்குது, குரு 8ல் மறைஞ்சிருக்காரு, உச்சமாக இருந்தாலும் 8ல் மறைஞ்சிருக்காரு. அவர் தன்னோட கம்பீரத்தை விட்டு கொடுக்காம இருக்கார்ல, ஒரு மாதிரி சுயமரியாதை மிக்கவராக இருக்கார். எல்லா சூழலையும் பார்க்கும்போது அந்த ஜாதகம் அவருக்கு நல்லா ஒத்து போகுதுங்க. நளினி அவங்களோட பழைய பேட்டி நான் பார்த்துருக்கேன். அதில் அவங்க சொல்லுவாங்க, எனக்கு ஒரு விவரமே தெரியாதுங்க, நான் சரியான ஏமாந்தாளிங்க, அதுவாக்கும் இதுவாக்கும் அவங்க சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்போ நான் நல்லா அவரை மனசார விரும்பினேன், அவர் இல்லைன்னா வாழ்க்கை இல்லைன்னா நான் நினச்சேன் அப்படிலாம் அவங்க சொன்ன மாதிரி தெரியலை. இவர் அவரோட காதல் வாழ்க்கை பற்றி அவரும் பெருசாக சொல்லலை. இந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா காதல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க. பர்சன்டேஜ் படி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான காதல் அப்படின்னு ஒன்று இல்லை. அதில் ஏதோ ரெண்டு பேர்த்துக்கு அந்த நேரம் மனசு ஒத்து போயிருக்கு, டக்குன்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்படி தான் அதை எடுத்துக்க முடியுமே தவிர இது காதல் திருமணம் அப்படின்னு எடுத்துக்க முடியலைங்க. 10 கூடிய புதன் 11ல் சனியோட சேர்ந்து இருக்கிறது. சுக்கிரன் மெயினாக நல்லா இருக்கணும் சினிமா துறையில் வரணும்னா. ஆனால் சனி வந்து சுக்கிரன் சாரம் வாங்கி சுக்கிரன் வீட்டில் இருக்கார். சுக்கிரனோட வேலையை சனி தான் பண்ணியிருக்காரு. சினிமாவில் இவரை நல்லா வந்திருக்காரு அப்படிங்கும்போது அது சனி திசையில் தான் நடந்திருக்கு. சுக்கிரனோட நட்சத்திரத்தில் சனி இருக்கார். துலாமில் இருந்து உச்சத்தில் இருந்து இவருடைய வாழ்க்கையை வழி நடத்தியிருக்காரு அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அப்புறம் சூரியன் 9ஆம் இடம் நல்லா பலத்தோடு இருக்கணும், 9 கூடையவர் பலத்தோடு இருக்கணும், சூரியன் பலத்தோடு இருக்கணும், அரசியலில் ஜொலிக்கணும்டா. அவருக்கு வந்து சூரியன் வந்து நீசம் பலவீனமாக இருக்குது, 9 கூடையவராக இருந்து பலவீனமாக இருக்குதா, அதனால் அரசியலில் அவர் போயிருந்திருக்காரு, ஆனால் பிரகாசிக்கலை அப்படின்னு எடுத்துக்கலாம்.
சார் இந்த பிரிவு ஏற்பட்டது?
பிரிஞ்சதுங்கிறது அதான் சொன்னேன். எங்கள் அப்பா சொல்லலை, எங்கள் அப்பா சொன்னதில்ல, நான் சொன்னது நடிக்கக்கூடாது. நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது பிரச்சனை ஆரம்பிச்சு. மற்றவங்களுக்கு பிடிக்கலாம், நமக்கு பிடிக்கல. அவங்க பேசுகிறாங்க, பேசிட்டு.
ஜாதகத்தில் கிரகங்கள் உச்சம் பெற்றால் நம்ம எங்கேயோ போயிடுவோம். அதுவும் 3 கிரகம் உச்சம் பெற்றிருக்கு, எந்த அளவுக்கு புகழை கொடுக்கும். அப்படி இருந்துமே இவரோட வாழ்க்கையில் எல்லாமே கிடச்சிருக்கு, அப்புறம் எதுவுமே கிடைக்கலன்ற மாதிரி ஆயிருக்கு வாழ்க்கையில். மரணம் கிட்ட வரைக்கும் போயிட்டு வந்திருக்கார். கூட ஓட்டின டிரைவர் இறந்துட்டார், இவர் பிழைச்சிட்டார் 2010 அப்படி ஒன்று நடந்திருக்கு. அப்போ வந்து இதை பார்த்து நம்மளும் தெரிஞ்சுக்கணும். ஜாதகத்தில் ஒருவேளை கிரகங்கள் உச்சமே அடைஞ்சால் கூட அது சரியாக இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் மட்டும்தான் அதுக்குரிய பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதையும் புரிஞ்சுக்கணும். இவருக்கு 5, 12 கூடிய செவ்வாய் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காப்புல. அதனால் குழந்தைகள் வரைக்கும் அவங்களாம் நல்லா சிறப்பாக இருப்பாங்க, எந்த குறையும் கிடையாது. 7ஆம் இடம் கடுமையாக பாதிச்சிருக்கு. லக்னம் ரொம்ப கடுமையாக பாதிச்சிருக்கு. ஏதாவது ஒரு இடம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா மனைவியால் நமக்கு உதவியாக இருக்கும். ஆணோ பெண்ணோ நமக்கு லக்னம் போச்சுன்னா 7ஆம் இடம் நல்லா இருந்துச்சுன்னா அவங்க நமக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அது இல்லை, அவ்வளோதாங்க. வேறு என்ன சொல்கிறதுக்கு இருக்குது? ஏதாவது கொஞ்சம் விட்டு போயிருக்கோம்.
ஹாப்பியா இருக்கேன்.
எனக்கு அழுகையே வந்துடும் போல இருக்கு.
பியூட்டிஃபுல். இல்ல இல்ல, it's true. நான் வந்து என்னோட உள்ள இருந்து சொல்றேன், எனக்கு என் பிள்ளைங்க நல்லா இருக்காங்க, நான் நல்லா இருக்காங்கன்னா அதுக்கு நீங்க மட்டும்தான் காரணம். இது வந்து நான் நிச்சயமா வந்து நன்றி சொல்லணும். நன்றியை விட பெரிய பதிவு வேற எதுவுமே கிடையாது. எனக்கு வார்த்தைகள் இல்லைம்மா, நான் தான் சொல்றேன்.